அன்பு நேயர்களே வணக்கம். நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னுட்டு ஒரு அருமையான படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த படம் வெளிவந்தது. இது எம் கிருஷ்ணன் வந்து தான் இதுக்கு டைரக்ஷன். இதில் M G R, K R Vijaya, Kanchana, major Sundararajan இப்படி எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. ஜிஎன் வேலுமணி, சிவாஜி கணேசன் படம், இந்த படகோட்டி படமெல்லாம் தயாரித்தார் இல்லையா, அந்த ஜிஎன் வேலுமணி அவர் தான் தயாரிப்பு. பொதுவாகவே ஒரு காலத்தில் வந்து ஜி ராமநாதன் இசையமைச்சார் எம்ஜிஆர் படங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து சுப்பையா நாயுடு இசையமைச்சார். அதுக்கப்புறம் வந்து கே வி மகாதேவன், அதுவும் குறிப்பாக தேவர் பிலிம்ஸுக்கெல்லாம் கே வி மகாதேவன் தான். அப்புறம் எம் எஸ் விஸ்வநாதன். ஆனால் இந்த படத்தில் வந்து சங்கர் கணேஷ் இசை, புதிதாக வந்த ரெட்டையர்கள். அந்த இதயவீணை படம் நல்லா ஹிட் ஆகி பாடல்களெல்லாம் வெற்றிகரமாக ஆன பிறகு எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய இன்க்ளினேஷன் சங்கர் கணேஷ் பேரில். அதனால் சங்கர் கணேஷ் தான் இந்த படத்துக்கு இசையமைத்தார்கள். இதில் ரொம்ப குறிப்பிடத்தக்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கமலஹாசன். கமலஹாசன் ஆரம்பத்தில் நடிக்க வரல, அவர் டான்ஸ் போடத்தான் வந்தார். அவர் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட டான்ஸ் உதவியாளராக இந்த படத்தில் அவர் வந்து அவருடைய பங்களிப்பை செய்திருப்பார். பொதுவாகவே எம்ஜிஆர் படத்துக்கு பார்த்தீங்கன்னா வாலி தான் பாட்டு எழுதுவார். இந்த படத்துலையும் முக்கியமான பாட்டெல்லாம் வாலி தான் எழுதியிருக்கிறார். நான் ஏன் பிறந்தேன், தலைவாழை இலை போட்டு விருந்து வைத்தேன்னுட்டு ஒரு அருமையான பாட்டு ஒன்று. அப்புறம் நான் பாடும் பாடல் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு, இதெல்லாம் வாலி எழுதியிருப்பார். இதில் பாரதிதாசனுடைய ஒரு பாடலை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. சித்திர சோலைகளே அப்படின்னுட்டு டி எம் சௌந்தரராஜன் ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார். இதில் இன்னும் ஒரு சூப்பர் பாட்டு, அது யார் தெரியுமா கொடுத்துருப்பாங்க? புலமைப்பித்தன் கொடுத்துருப்பார். புலமைப்பித்தனுடைய பாடல்கள் வந்து அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதில் உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது அப்படின்னுட்டு ஒரு பாட்டு ரொம்ப அரு அருமையாக இருக்கும் கேட்கறதுக்கு. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற பாட்டு வந்து ரொம்ப எம்ஜிஆர்னுடைய அந்த இமேஜை தூக்கி நிறுத்தக்கூடிய பாடல்களிலே ஒன்று டி எம் சௌந்தரராஜன் பாடக்கூடிய பாட்டு, குழந்தைகளுக்கான பாட்டு. எம்ஜிஆர் கிட்ட ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, அந்த காலத்தில் இருந்தே ஏதாவது ஒரு மெசேஜ் பாடலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னதான் காதல் பாடல்கள் எல்லாம் இருந்தாலும் கூட எந்த காலத்திலையும் ஒரு குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய, வளர்ந்த இளைஞர்களுக்கு பயன்பட பயன்படக்கூடிய, இப்போ தூங்காதே தம்பி தூங்காதே இருக்கட்டும், அப்புறம் திருடாதே பாப்பா திருடாதே இருக்கட்டும், இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை, நம் நாட்டில் ஒரு படம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூலில் படிக்கும் பொழுது இந்த பாட்டை வாத்தியாரே கிளாஸில் பாடுவார். ஏன்னா அது அவ்வளவு ஒரு செறிவுள்ள, எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான பாட்டு. அதே மாதிரியான ஒரு பாட்டு தான் இந்த நான் ஏன் பிறந்தேன் படத்தில் வந்து அவினாசி மணி வந்து இந்த பாட்டை வந்து எழுதியிருப்பார். சவுந்தரராஜனுடைய அபாரமான வாய்ஸு. சங்கர் கணேஷ் வந்து பெரிய காம்படிஷன். ஏன்னா அந்த நேரத்தில் பெரிய இசை மேதைகளான கே வி மகாதேவன், எம் எஸ் விஸ்வநாதன் இவங்களை வந்து கம்பீட் பண்ணணும் இல்லையா? அதனால் இல்லாட்டி போனால் வாய்ப்பு கிடைக்காது. நான் அவங்க வந்து அவங்கள மீறி வாய்ப்பு வருதுன்னா அந்த வாய்ப்பை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு தகுதி வேண்டும். அப்புறம் அதுக்காக நிறையா உழைக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் குன்னக்குடி வைத்தியநாதன் வந்துட்டாருன்னு வச்சுக்கிங்க. இப்போது இதில் ரொம்ப அழகாக ஒரு ஒரு இன்ட்ரோடக்டரியாக என்ன பண்ணுவாருன்னா, அழகாக அந்த ஒரு ஒரு குழந்தையாக கூப்பிட்ற மாதிரி, பட்டுக்கண்ணு, செல்லப்பாப்பா, நல்ல தம்பி, வெள்ளக்கட்டி, சுட்டிப்பையா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி சவுந்தரராஜன் வந்து ஒரு வாய்ஸ் அமைச்சிருப்பார். ஆரம்பிச்சுட்டு இந்த பாட்டு பல்லவியில் ரொம்ப அழகான நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வரிகள். Thambikku oru pattu, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, தம்பிக்கு ஒரு பாட்டு, தங்கைக்கு ஒரு பாட்டு, ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பாடுவார். இந்த பாட்டு எதுக்காக பாடுறேன் தெரியுமாங்கிறத அந்த பல்லவியிலே சொல்லுவார். வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு. இதுதான் எம்ஜிஆருடைய. ஏன்னா எம்ஜிஆர் கிட்ட வந்து அந்த லிரிக்ஸ், அந்த பாடல் வரிகள் அவர் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அந்த பாடல்கள் பதிவாகாது. அதில் அவர் ஆட்சேபனை இருந்தாலோ அல்லது தம்முடைய இமேஜுக்கு கொஞ்சம் கீழே இருந்தாலோ அவர் அந்த பாடலை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அதே மாதிரி அந்த பாடலினுடைய மெட்டமைப்பு அவரிடத்துல அப்ரூவ் ஆகணும். பாடும் பொழுது அந்த பாடகருடைய வாய்ஸ் வந்து சரியாக இருக்கான்னுட்டு பார்ப்பார், அவருக்கு திருப்தியாக இருக்கணும். இவ்வளவு எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் எம்ஜிஆர் பாடல்களில் பார்த்தீங்கன்னா படம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பெரும்பாலான பாடல்கள் ஹிட் பாடல்களாகவே இருக்கும். அது காரணம் என்ன, அது அது இருக்கணும் அப்படின்னுட்டு அவர் அதற்காக நிறைய வேலை வாங்குவார், நிறைய முயற்சி பண்ணுவார். இதில் ஒரு மெசேஜ் சொல்கிறார், வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதைப்பாட்டு. அடுத்து சரணத்தில் ஒரு அழகான சம்பவத்தை சொல்கிறார் பாருங்க. வள்ளலார் வந்து அந்த திருவொற்றியூரில் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது திருவொற்றியூர் கோயிலுக்கு வள்ளலார் போவாராம். அப்போ ஒரு திண்ணையில் ஒரு சித்தர் ஒருத்தர் உட்காந்துருப்பாராம். அவர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனுஷங்க போகும்போது இதை நாய் போகுது, நரி போகுது, கழுதை போகுது, புலி போகுது, சிங்கம் போகுதும்பாராம். வள்ளலார் போகும்போது மட்டும் மனிதன் போகிறான் அப்படின்னு சொல்வாராம். அந்த மாதிரி மனிதரை தேடுகின்றவர்கள் ஒரு மேதை, இது வெளிநாட்டிலேயும் இருக்குது இந்த சம்பவம், அதைத்தான் இதில் சொல்கிறாரு. ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம். எதுக்காக அந்த கையில் விளக்குடன் சென்றாராம் பகல் வேளையிலன்னு சொன்னால், மனிதனெங்கே காணவில்லை தேடுகிறேன் நான் என்றாராம். அப்போ நடக்கிறவன், நடந்து போகிறவன், அந்த கடையில் வாங்குறவன் எல்லாம் மனுஷனாக தெரியலன்னா அந்த மனிதன் என்கிற ஒரு சொல்லுக்கு ஒரு அருமையான விளக்கத்தை அவிநாசி மணி அந்த அறிஞர் சொன்னதாக சொல்லுகின்றார். பிறப்பால் வளர்ப்பார் இருப்பவரெல்லாம் மனிதர்கள் அல்ல என்றாராம். பிறந்துட்டதாலேயே ரெண்டு கண்ணு ஒரு மூக்கு ஒரு வாய் இருக்கிறதாலேயே மனுஷன் எப்படியா சொல்ல முடியும்? அப்போ மனுஷன் என்னன்னா இனத்தால் அல்ல மனத்தால் மட்டும் வாழ்பவன் மனிதன் என்றாராம்.
ரொம்ப அழகான வரி. அதுக்கடுத்து இன்னொரு மெசேஜ், இன்னொரு சரணத்தில், கையிரண்டு கால் இரண்டு, இரண்டு கைகள் இரண்டு கால்கள் கடவுள் கொடுத்தான் மனிதனுக்கு. ஆனா இதயம் மட்டும் ஒன்று வைத்தான், சிந்தனை ஒரு வழி செல்வதற்கு, இல்லாட்டி ரெண்டு வழியில போயிடுமா. அடுத்த ஒரு டெஃபினேஷன், அங்க மனுஷனுக்கு ஒரு டெஃபினேஷன் சொன்ன மாதிரியே இந்த இடத்துல யார் தாழ்ந்தவர் யார் உயர்ந்தவர், இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடின்னு அவ்வை சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்றார். உயர்ந்தவ யாரும் சுயநலம் இருந்தால் எவ்வளவு வேணாலும் உயர்ந்தலாம். ஆனா தனக்குன்னே நினைச்சோம் அப்படி எல்லா செல்வத்தையும் தனக்கென்றே வைத்துக் கொள்பவன், சுயநலத்தோடு இருப்பவன், அவன் தாழ்ந்தவன். எதனால? Because of his quality, தரத்தாலே. உயர்ந்தவர் யாரும் சுயநலம் இருந்தால் தாழ்ந்தவராவார் தர தரத்தாலே. உழைப்பால் பிழைப்பார் தாழ்ந்திருந்தாலும், அவன் எவ்வளவுதான் கீழே இருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தாலே. அங்க தரத்தாலே அவன் தாழ்ந்தவனாகிறான், இவன் உழைப்பு என்கிற குணத்தாலே உயர்ந்தவனாகிறான். இதை புரிந்து கொள் ஏன்னுட்டு ஒரு அருமையான பாட்டு, தம்பி தங்கைகளுக்கு சொல்வது மாதிரி அமைந்த ஒரு பாட்டு. இன்னைக்கு நம்முடைய குழந்தைங்க பல இப்போ பாடல்கள் எல்லாம் நம்ம மறந்துடுறோம், அதை கேட்கக்கூடிய விஷயம் இல்லை. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பாடல்களெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். ஆனால் இது எத்தனை நூற்றாண்டு காலமானாலும் ஒருவனுக்கு வழிகாட்டக்கூடிய பாடல் அல்லவா? அந்த பாடலை நம்ம மறக்கலாமா? ஒரு தரம் கேட்போம். நம்ம சந்ததியர்களுக்கு இந்த மாதிரி பாடல்களை கொஞ்சம் கொஞ்சம் அறிமுகப்படுத்துவோம். அதுக்காக தான் இந்த பதிவு.